வேண்டியது அவசியம். அதுல பல மெத்தட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பிக்சல் பிக்சலா ஆய்வு பண்ணிடுவாங்க. அதோடைய கலர் ஸ்கேலிங் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாத்தையும் வச்சு எந்த காலகட்டத்தை சேர்ந்தது, எப்ப இணைச்சாங்க, எப்படி இணைக்கப்பட்டது, எப்படியான டூலை வச்சு இவங்க இணைச்சாங்க, இது எல்லாத்தையுமே ஒரு போட்டோ முழுமையாக அனலைஸ் பண்ணி வெளியே கொண்டு வர முடியும். அந்த முழு ரிப்போர்ட்டும் வாங்கியாச்சு. யாரு? சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்கள் சந்திச்சதா ஒரு புகைப்படம் இருக்குல்ல, அந்த புகைப்படத்துக்கான முழு போட்டோ ஃபாரன்சிக் ரிப்போர்ட் நான் தர தயார். அது 100% உண்மையானது, அது பொய்யே இல்லை. எனவே அந்த புகைப்படம் சங்ககிரி ராஜ்குமார் கிடையாது, எந்த நபராலும் எடிட் செய்யப்பட்டது கிடையாது. அது 100% அந்த காலகட்டத்தில் இந்த பிலிம் ரோடு இல்லையா, அதன் வழியாக ஆக்கப்பட்ட ஒரு புகைப்படம். இது 100% நிரூபிக்க முடியும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்னால. இப்ப நான் ரிப்போர்ட் தரேன், எங்க இந்த அறிவாளியை யாரு போட்டோ நான் எடிட் பண்ணி சொன்னால அவனை கொண்டு வந்து அந்த ரிப்போர்ட் தர சொல்லி பார்ப்போம். அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் மட்டும் தர சொல்லுங்க, எதுக்கு நீ குற்றச்சாட்டு வைக்கிற? ஃபாரன்சிக் ரிப்போர்ட் பாருங்க, இந்த போட்டோ எடிட் செய்யப்பட்டது அப்படி நிரூபிச்சுட்டு போ. அப்ப இதெல்லாம் அவதூறு.